ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் ஸ்கூல்லலாம் ரெடியாக போகிறேன். இப்போ தலை சீவல, தலை சீவிட்டு வந்துடுறேன். நெக்ஸ்ட்டு நான் இப்போ வந்துட்டு தலை சீவிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். அடுத்து வாங்க போகலாம். இப்போ நான் ட்ரெஸ்ஸே சேஞ்ச் பண்ணல. சரி வாங்க நம்ம போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிடலாம். ஓகே, ட்ரெஸ் மாற்றியாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க அடுத்தது போகலாம். ஓகே, நம்ம ரெடி ஆயாச்சு. எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இன்னும் பூ வைக்கல, பவுட்ரு அடித்து பொட்டு வச்சாச்சு. சரி வாங்க நம்ம போய் பூ வச்சுட்டு வந்துடலாம். ஓகே, நம்ம இப்போ பூ வச்சுட்டு வந்தாச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரி பாய், நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன். இப்போ பேக் மாட்டிட்டு போகலாம். school பேக் மாட்டியாச்சு. ஓகே பாய், நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன். உங்களுக்காக நிறையா வீடியோ காத்துட்ருக்கு.